السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆன் கூறும் உபதேசங்கள் என்ற தலைப்பின் கீழாக ஒரு சில விஷயங்களை நாம் கூறிக்கொண்டு வந்து அதற்கு இடையில் குர்ஆன் கூறும் உதாரணங்கள் என்ற தலைப்பின் கீழாக இன்னும் சில விஷயத்தை நாம் தெரிந்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்றைய தினம் கடைசியாக சிலந்தி, ஈ, கொசு இது போன்ற உதாரணங்களை கொண்டு அல்லாஹு தாலா எதை நாடுகின்றான் என்ற விஷயத்தை நாம் பார்த்து முடித்தோம். பின்பு அல்லாஹு தாலா இப்போது உதாரணம் என்ற வார்த்தை இல்லாமல் உதாரணத்தையும் தாண்டி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கிறது. கொலவி, அதே போன்று எறும்பு, தேனி இவையெல்லாம் ஒரே இனத்தில் வாழக்கூடியவைகள். இப்போது இந்த தேனியை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் போது இதை உதாரணம் என்று சொல்லாமல் உதாரணத்தையும் தாண்டி மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம் இருக்கிறது என்ற அடிப்படையில் அல்லாஹ் பேசுகின்றான். தேனியை பற்றி அல்லாஹு தாலா ஆரம்பிக்கக்கூடிய வசனத்தின் முதல் வார்த்தை அவுஹா என்று அல்லாஹ் பேசுகின்றான். அவுஹா என்றால் நாம் வஹி அறிவித்தோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இறை தூதர்களுக்கு எப்படி அல்லாஹு தாலா வஹி அறிவித்தானோ இதே போன்று தேனீக்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவித்ததை அல்லாஹு தாலா பேசுகின்றான். எவ்வளோ வட்டுருக்கமான வார்த்தை என்பதை மிக நிதானமாக நாம் புரிய வேண்டும். அவுஹா என்ற இந்த வார்த்தை வஹி அறிவித்தோம் என்று பேசுகின்றான். அல்லாஹு தாலா கொடுத்த அறிவை வைத்து பெரும்பான்மையான ஜீவராசிகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு புறம். ஆனால் சில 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 உயிரினங்களுக்கு அல்லாஹு தாலா வஹியை அறிவித்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற முழுமையான ஒரு கட்டுக்கோப்பை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். அதில் இந்த எறும்பு, தேனீக்கள் எல்லாம் அடங்குகின்றதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹு தாலா நேரடியாக வஹி அறிவிக்கின்றான். இப்போ வஹி அறிவித்து அல்லாஹு தாலா அதை எப்படி செயல்பட சொல்லி இருக்கின்றான் என்பதை ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இதனுடைய முதன்மையானதாக எறும்பை நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களேயானால் இந்த எறும்பு எப்படி இருக்கிறது என்ற அறிவியலை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் சுருக்கமாக நாம் ஒரு சில ரூஹானியத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு செய்தி அல்லாஹு தாலா பேசினாலும் அதனுடைய அடிப்படை ரூஹ், அதை பற்றி பேசக்கூடிய ஒரு அடிப்படை ஸ்கிரிப்ட் என்று ஒன்று இருக்கிறது. அந்த விஷயத்தில் அல்லாஹு தாலா எறும்பை குறித்து என்னென்ன தாக்கத்தை நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுத்துகின்றான் என்ற விஷயங்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக அல்லாஹு தாலா பேசக்கூடிய விஷயத்தின் நோக்கம் ஒரு முஃமினுக்கு ஈமான் அதிகரிக்க வேண்டும், அதை கொண்டு அவர் அல்லாஹை நெருங்க வேண்டும், அதை கொண்டு நாளை மறுமையில் அவர் எப்படி வெற்றி அடைய வேண்டும் என்பதை திட்டமிட்டு கொள்ள வேண்டும். இவ்வளவுதான் அல்லாஹ் தாலா பேசக்கூடிய விஷயம். அப்போ எறும்பை பற்றி ஒரே ஒரு வசனம் குர்ஆனில் பேசுகின்றது. அந்த அத்தியாயத்திற்கு பேரே அல்லாஹு தாலா அந்நம்ல் எறும்பு என்று வைத்திருக்கின்றான். பின்பு அந்த ஒரு வசனம் எறும்பை பற்றி பேசிவிட்டு அந்த எறும்பு பேசியதைத்தான் குர்ஆன் பேசுது. எறும்பு பேசியதை குர்ஆன் பேசுகின்றது. எறும்பு பேசிய விஷயத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டு அவருடைய உடலிலும் உள்ளத்திலும் அது எந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை இரண்டாவது வசனம் பேசுகின்றது. நல்லா கவனிக்கணும். முதல் வசனம் எறும்பை பற்றி குர்ஆன் பேசுது, எறும்பு பேசியதே குர்ஆன் பேசுகின்றது. எறும்பு பேசிய வார்த்தையை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டவுடன் அவருடைய உள்ளத்திலும் அவருடைய உடலிலும் அது எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை இரண்டாவது வசனம் பேசுது. அப்படி என்றால் இந்த இரண்டு வசனங்களும் சேர்ந்து இப்போது அதை படிக்கும் போதெல்லாம் நம்முடைய உள்ளத்திலும் உடலிலும் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் ஒரு முஃமினுக்கான அடையாளம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஃமினாக இருந்தார்கள், எறும்பு பேசியது தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த இரண்டு வசனங்களும் நாம் மேல்போக்காக படித்துவிட்டு கடந்து சென்றால் நாம் முஃமின்கள் இல்லை என்பது அதுவே பொருள்பட்டுவிடும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்திலும் உடலிலும் எப்படி தாக்கத்தை, இம்பாக்டை அது காட்டியதோ அதே போன்று நமக்கு அது காட்ட வேண்டும். இதே நேரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரோடு அவர்களோடு இந்த எறும்பை அல்லாஹ் தாலா இணைத்து பேசுவதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. வேறு எந்த நபியும் அல்லாஹ் தாலா இங்க பேசல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் கொண்டு வந்து அல்லாஹ் பேசக்கூடிய இந்த வியப்பை நாம் கொஞ்சம் உன்னிப்பாக கூர்ந்து கவனிக்க வேண்டும். மற்ற மற்ற இறை தூதர்களை காட்டிலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகோடு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை குறித்து இருந்தது.
மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்ந்தார்கள். பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரம் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்திருந்தான். மனிதர்களை தாண்டி ஜின்கள், ஷயாத்தீன்கள், காற்று என்பன போன்ற விஷயத்தின் மீது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி அதிகாரம், ஆதிக்கம் இருந்தது. இந்த நேரம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைக்கும் போது ஒரு முஃமினுக்கு ஆச்சரியம் இருக்கும். இருக்கா இல்லையா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை முறையை யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு முஃமினுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தலை தூக்கும். எப்படி வாழ்ந்திருக்கிறார் மனிதர், எப்படியெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அவருக்கு, எப்பேற்பட்ட அடியாராக அவர் திகழ்ந்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் இவ்வளவு செல்வ செழிப்பான நேரத்திலும் இடையிலும் அல்லாஹை ஒருபோதும் அவர் மறந்ததில்லை. அல்லாஹிற்கு நன்றி உள்ள அடியாராகவும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தின் அந்த எறும்புக்கு பின்னாடி உள்ள வசனமும் அதை பேசுது. இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு அந்த ரெண்டு வசனத்தையும் வேர்டு பை வேர்டு நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அல்லாஹ் தஆலா எப்படி வார்த்தையை கொண்டு வந்து அந்த வசனத்தை கோர்த்திருக்கிறான்றது இன்ஷா அல்லாஹ் சொல்றேன். இப்போ ரூஹை மட்டும் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை யார் படித்தாலும் பிரமிக்க வைக்கக்கூடிய ஆச்சரியத்தில் ஒரு முஃமினை அதை மூழ்கடிக்க செய்யும். ஆனால் இந்த உதாரணம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள். அதான் பாயிண்ட். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்துக்கே ஆச்சரியமானது. சுலைமான் நபி எறும்பு பேசியதை கேட்டு ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள். இப்ப அதான் டாபிக். அப்படி என்றால் எறும்பினுடைய விஷயத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு புரிந்திருப்பார்கள்? சொல்றது விளங்குதுங்களா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை முறை எல்லோருக்குமே ஆச்சரியமானது. ஆனா சுலைமான் நபியையே ஆச்சரியப்படுத்தி விட்டது எறும்பினுடைய இந்த சொல். இப்படி நம்ம புரியணும். அதனால்தான் அந்த ரெண்டு வசனத்தை மட்டும் அல்லாஹ் பேசுறான். முதல் வசனம் எறும்பு பேசியது, ரெண்டாவது வசனம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்திலும் உடலிலும் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதை இரண்டாவது வசனம் பேசுது. இப்போ சுலைமான் நபியையே ஆச்சரியப்படுத்திய அந்த எறும்பை பற்றி, அதனுடைய குறிப்பிட்ட சில விஷயத்தை பற்றி நம் முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எறும்புக்கு வஹியை அறிவித்திருந்தான். வஹி என்றாலே ஒரு விதமான ஞானம். இந்த ஞானத்தை நீங்கள் புத்தகத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. அது அல்லாஹ்வாக உங்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் உண்டு. இந்த இல்முக்கு பேர் லதுன்னி என்று சொல்லப்படும். இந்த கல்வியை நீங்கள் பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்பிஏ அப்படிலாம் சொல்ல முடியாது. இதுக்கு குர்ஆன் கொடுக்கக்கூடிய பேர் லதுன்னி இல்ம்.
இது நேரடியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு அடியாருக்கு கிடைக்கப் பெறுகின்ற இல்ம். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போகக்கூடிய நேரத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அல்லாஹ் தஆலா எப்படி பேசுறான் ஹதிர் அலைஹிஸ்ஸலாமை பத்தி, அவருடைய பேரை கூட அல்லாஹ் சொல்லல. ரஹ்மத்தம் மின் இந்தினா, நம் புறத்திலிருந்து நம்முடைய அடியாருக்கு ரஹ்மத் செய்திருந்தோம் சொல்லிட்டு, வஅல்லம்னாஹு மில்லதுன்னா இல்மா, நம் புறத்திலிருந்து அவருக்கு இல்ம வழங்கியிருந்தோம். இப்ப எங்க வேற எங்கிருந்தும் எடுக்க முடியாது. ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த இல்ம் அவர்கள் வேறு யார்கிட்டையும் போய் எடுக்கல, நேரடியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற இல்முக்கு பேர் குர்ஆன் சொல்கின்றது லதுன்னி என்று. கஹ்ஃபு சூராவிலும் இந்த வார்த்தையை நீங்க பார்க்கலாம், மில்லதுன்க ரஹ்மத்தன். துவா கேட்கும்போது ரப்பனா லா துஸிகு குலூபனால நீங்க பார்க்கலாம், மில்லதுன்க ரஹ்மத்தன். இந்த லதுன் என்ற லதுன்னி என்பது நேரடியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு அடியாருக்கு கிடைக்கப் பெறுகின்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இப்போ இந்த லதுன்னியை தான் அல்லாஹ் தாலா தேனீக்களுக்கும் எறும்புகளுக்கும் கொடுத்திருந்தான். சுபஹானல்லாஹ். எப்படி வேண்டாலும் வாழலாம் அப்படின்றதல்ல, அல்லாஹ் தாலா வஹி அறிவித்திருந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று. எறும்புகளுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருந்த ஞானத்தில் முதன்மையான ஞானம் எதுவென்றால் காலத்தை பற்றிய ஞானம், நேரத்தை பற்றிய ஞானம். மனிதர்களுக்கு இதன் மூலம் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு படிப்பினையை குறிப்பிடுறான். முதல் விஷயமே, மனிதன் காலத்தை பற்றிய ஞானத்தை கற்றுக் கொடுக்கப்பட்டு இருந்தும் அதை விரயம் செய்து கொண்டிருக்கின்றான். காலத்தை மனிதன் நாசம் செய்து கொண்டிருக்கின்றான். எல்லா காலத்தையும், எந்த காலங்கள் எல்லாம் அறிவுறுத்தப்படுகின்றதோ அதை துச்சமாகவே மனிதன் கருதுகின்றான். உதாரணத்திற்கு அல்லாஹ் தாலா காலத்தின் மீது சத்தியம் செய்து அல்லாஹ் பேசுறான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப காலத்தின் மீது அல்லாஹ் தாலா சத்தியம் விட்டு பேசுவதனுடைய நோக்கம் என்ன? உங்களுக்கு ஒவ்வொரு காலத்திலும் ஒரு மதிப்பீடு இருக்கிறது. அந்த விஷயத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கள். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், லுஹருடைய வக்து இருக்கு. லுஹருடைய வக்து, இந்த லுஹருடைய வக்து அல்லாஹ் தஆலா எவ்வளவு நிர்ணயித்திருக்கிறானோ இந்த நேரத்திற்குள்ளாக நீங்கள் நான்கு ரக்காத்துகளை அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிடணும். சொல்றது விளங்குதுங்களா? இந்த நான்கு ரக்காத்துகளை நீங்கள் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் அந்த நேரத்தை நீங்கள் வேறு எதற்காவது பயன்படுத்தினால், நீங்கள் எதை பயன்படுத்தினாலும் அது ஹராம். உதாரணத்திற்கு ஒரு மணி நேரம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான், லுஹருடைய நேரம் உதாரணமா வச்சுக்கோங்க. இந்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அல்லாஹ் தாலா அந்த ஒரு மணி நேரத்துல நீங்க அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அந்த நாலு ரக்காத்துக்கு பத்து நிமிஷம் கொடுக்குறீங்களான்றத பார்த்துக்கிட்டே இருப்பான். இதில் ஆக சிறந்தது முதல் வக்து. அவ்வளவு வக்துல நீங்க கொடுத்துடணும். நீங்க கொடுக்கல, சரி அடுத்த பத்து நிமிஷம் உங்கள் அல்லாஹ்வுக்கு கொடுக்குறீங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். நீங்க வேற வேலையில ஈடுபட்டீங்க, கொடுக்கல. அடுத்த பத்து நிமிஷம், நாலாவது பத்து நிமிஷம், அஞ்சாவது பத்து நிமிஷம், ஆறாவது பத்து நிமிஷம், கடைசி பத்து நிமிஷம். அதாவது ஒரு மணிக்கு ஆரம்பிச்ச நேரம் ரெண்டு மணிக்கு முடியுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணமா ஒன்னு பத்துக்கு நீங்க முடிச்சிருக்கணும், முடிக்கல. ஒன்னு பத்துல இருந்து ஒன்னு இருபதுக்கு நீங்க முடிச்சிருக்கணும் கடமையை, முடிக்கல. ஒன்னு இருபதுல இருந்து ஒன்றரைக்குள்ள நீங்க முடிச்சிருக்கணும், முடிக்கல. அடுத்த பத்து நிமிஷம் ஒன்னு நாற்பது ஒன்னு ஐம்பது வரைக்கும் நீங்க முடிக்கல. அடுத்த பத்து நிமிஷம், கடைசி பத்து நிமிஷம் இருக்குல்ல, ஒன்னு ஐம்பதுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நீங்க கடமையை நிறைவேற்றாமல் நீங்க வியாபாரத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தா அந்த வியாபாரம் ஹராம். நீங்க அந்த நேரத்துல தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தூக்கம் ஹராம். மெய் மறந்து தூங்கின தூக்கத்தை இங்க பேசல, நீங்க வேண்டும் என்றே தூங்குறீங்க. நீங்க அதை விட்டுட்டு வேற எதையோ செய்றீங்க. நீங்க எந்த காரியத்தை நீங்கள் செய்கிறீர்களோ கடமையை மறந்து, அந்த காரியம் உங்களுக்கு ஹராம் என்று கணக்கிடப்படும். இது புரிஞ்சுதுங்களா? இதே போன்றுதான் எறும்புகளுக்கு காலத்தை பற்றி அல்லாஹ் தாலா அறிவை கொடுத்திருக்கின்றான். மனிதர்களுக்கு காலத்தை பொன்னாக கருத வேண்டும் என்று அல்லாஹு தாலா ஒவ்வொரு ஜும்ஆவையும் சிறப்பாக்கி ஜும்ஆவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ரமலானை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ரமலானுடைய கடைசி பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதில் ஒற்றைப்படை லைலத்துல் கத்ரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு காலத்தையும் எடுத்து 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 ஹதீஸ் பேசுகின்றது. ஆனால் நமக்கு அதை பற்றிய எந்த கவலையும் இல்லை. ஆனால் எறும்பு காலத்தை சரியாக கணக்கிட்டு வைத்திருக்கிறது. எது குளிர்காலம், எது கோடை காலம், எப்போது இரையை தேட வேண்டும், எப்போது சேமிக்க வேண்டும், குளிர்காலத்தில் என்ன நடக்கும், மழை காலத்தில் என்ன நடக்கும், தனக்கும் தன்னுடைய சேமிப்புக்கும் இருக்கக்கூடிய வித்தை பற்றி அவ்வளவு துல்லியமாக காலத்தை வைத்து கணக்கிடுகின்றது. இதை வைத்து அல்லாஹு தாலா நம்மிடத்தில் பேசக்கூடிய முதல் சாப்டர், இந்த உலகத்தில் நீங்கள் வீணடிக்கக்கூடிய இந்த காலத்தை வீணடித்துக் கொண்டே இருந்தால் ஆகிரத் என்ற ஒரு காலம் வரும் உங்கள் மீது. உங்கள் மீது ஆகிரத் என்ற ஒரு காலம் நேரம் வரும். அந்த கட்டத்தை, அந்த யுகத்தை நீங்கள் மிக கடினமாக கழிப்பீர்கள். அவ்வளவு கடினமான ஒரு நேரம் நாளை நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். அப்போது நீங்கள் வருந்துவீர்கள். நமக்கு முன்னால் சொல்லப்பட்ட எறும்பினுடைய உதாரணம் காலத்தை அது சொல்லியதே, நேரத்தை அது சொல்லியதே. ஒவ்வொரு ஜும்ஆ, ஒவ்வொரு லைலத்துல் கத்ர், ரமலான் மாதம், ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள், இவை எல்லாம் நமக்கு அறிவுறுத்தியும் யார் இந்த காலங்களை வீணடித்தாரோ கண்டிப்பாக அவர் மறுமையில் மிகப்பெரிய கை செய்தப்படுவார், மிகப்பெரிய வருத்தப்படுவார். ஆனால் அந்த வருத்தத்திற்கு கூட எந்த பலனும் இல்லை என்று அல்லாஹ் பேசுறான். வ அன்னா லஹு திக்ரா, நாளை மறுமை நாளில் உங்களுக்கு முன்னால் நரகத்தை கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய நேரத்தில் மனிதன் வருந்துவான். இப்ப இந்த விஷயத்தை கண்டு வருந்துவான். காலம் நேரம் என்று எப்படியெல்லாம் நமக்கு பாடம் புகட்டப்பட்டது உலகத்தில். எறும்பை வைத்து கூட அல்லாஹ் தஆலா நமக்கு காலத்தையும் நேரத்தையும் புரிய வைத்தானே, ஆனால் நாம் சரியான முறையில் அதை பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று வருந்துவான். ஆனால் அந்த வருந்தக்கூடிய வருத்தத்திற்கு கூட எந்த மதிப்பும் அன்றைய தினத்தில் இருக்காது என்று அல்லாஹ் தஆலா பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இந்த உலகத்தில் யார் காலத்தை பற்றி யோசிக்கிறாரோ இந்த காலம் அவருக்கு நினைவுபடுத்த வேண்டும். ஆஹிரத் என்ற ஒரு காலம் இருக்கிறது, ஒரு நேரம் இருக்கிறது. யார் இந்த உலகத்தினுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்துவாரோ இன்ஷா அல்லாஹ் அவருக்கு ஆஹிரத் கை கொடுக்கும். அப்படி என்றால் அல்லாஹ் தஆலா முதன் முதலாக எறும்புக்கு சொன்ன விஷயம் காலத்தை பற்றிய ஞானத்தை அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றான். இதை முதன்மையாக எடுத்துக்கொள்ளுங்கள். நம்பர் இரண்டு, இரண்டாவது விஷயம் அல்லாஹு தாலா எறும்புக்கு கொடுத்திருக்கக்கூடிய வகை திட்டமிடுதல். திட்டமிடக்கூடிய இந்த குணத்தை அல்லாஹு தாலா மிக தெளிவாக எறும்புகளுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். எந்த ஒரு விஷயத்தையும் ஏனோ தானோ என்று எறும்புகள் செய்வதில்லை. எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் இன்று நாம் என்ன செய்கின்றோம், என்ன செய்திருக்கின்றோம் என்ற திட்டமிடல் மிக தெளிவாக எறும்புகளிடத்தில் இருக்கின்றது. இந்த திட்டமிடல் இல்லாமல் எறும்பு வாழக்கூடிய எந்த ஒரு நேரமும் காலமும் கழிந்ததில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு நாளையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்தார்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், முழுமையான ஈமானை அல்லாஹ்வின் மீது வைத்து விட்டார்கள். ஆனால் திட்டமிட்டுத்தான் செயல்பட்டார்கள். தனது திட்டமிடலை நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது வைத்தார்கள். திட்டமிடுதல் நம்முடைய பொறுப்பு, ஆனால் நம்முடைய திட்டமிடலை அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்க வேண்டும். நம்முடைய திட்டமிடலை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்க வேண்டும். என்னால என்ன முடியுமோ நான் செஞ்சிட்டேன், ஆனால் இதை கை கூட வைப்பதும் இதை தோல்வியுறச் செய்வதும் உன்னிடத்தில் இருக்கிறது. ஆனால் நீ சிறந்ததை எனக்கு வழங்கு, நீ எனக்கு சரியானதை கொடு. ஹிஜ்ரத் என்ற திட்டமிடல் எவ்வளவு துல்லியமான திட்டமிடல், எப்பேற்பட்ட திட்டமிடலை ஒரு மனிதர் ஹிஜ்ரத் என்பதை மட்டும் படித்தால் அவருடைய வாழ்க்கைக்கு ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் அதில் பாடம் எடுத்துக் கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் வாழ விட மாட்டேன்றீங்களே, சரி விடுங்க நான் கிளம்பி போறேன் மதீனாவுக்கு, அப்படியா போயிட்டாங்க. வாழ விட மாட்டேன்றீங்க, சரி போங்க, நானாச்சு இஸ்லாம் ஆச்சு ஈமான் ஆச்சு, நான் பாட்டுக்கு ஏதாவது ஒரு ஊர்ல போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியா திட்டமிட்டார்கள், அப்படின்னு சொல்லியா கிளம்பி போனாங்க. தனது பயணத்தை எவ்வளவு துல்லியமாக ஆக்கினார்கள், அதை எடுத்து படித்து பாருங்கள். ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் எப்படி கிளம்ப வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், தனது பயணத்தோழர் யார், தான் செல்லக்கூடிய இரவில் தன்னுடைய படுக்கையில் உறங்குபவர் யார், உறங்கக்கூடிய இடத்திற்கு அவர்கள் வந்தால் என்ன அவர்களிடத்தில் பேச வேண்டும், எத்தனை ஒட்டகங்கள் தேவை. சென்று முதலில் ஒரு இடத்தில் தன் பயணத்தை அப்படியே கண்டினியூ பண்ணல.
இங்கிருந்து கிளம்பி ஒரு இடத்துல போய் தங்கிக்கிறது. அந்த இடத்திற்கு ஒருவர் வருவார் உணவுக்காக. அவர் செல்லும் போது நபி அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த அந்த கால் தடத்தை அழித்துக் கொண்டே செல்வார். இப்பேற்பட்ட திட்டம். பின்பு வழிகாட்டுபவர் ஒருவர். அந்த திட்டம் எப்படி திட்டமிட்டு திட்டமிட்டு ஒவ்வொரு கட்டத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பயணத்தை மிக துல்லியமாக திட்டமிட்டு செய்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் மக்காவை விடவும் தனது அறிவாற்றலை மிக கூர்மையாக செலுத்தினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஏன்? இதற்கு பின்னால் ஒரு இராணுவ தளவாடத்தை நாம் அமைக்க வேண்டும், இதற்கு பின்னால் நமக்கான ஒரு ஆட்சி பீடத்தை நாம் அமைக்க வேண்டும், இதற்கு பின்னால் நம்முடைய ஹிலாஃபத்தை நாம் அமைக்க வேண்டும், நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தை நாம் வகுக்க வேண்டும். எப்பேற்பட்ட திட்டத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுக்கிறார்கள். ஒரு போர் அப்படின்னாக்கா வாங்க சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சும்மா கண்ணை மூடிட்டு போய் போர் செய்யல. அந்த போருக்கான தினம், அந்த போருக்கான இடம், அந்த போரை யார் தலைமை தாங்க வேண்டும், முன்னணியில் யார் நிற்க வேண்டும், பின்னணியில் யார் நிற்க வேண்டும், வலது பக்கத்தில் யார் இருக்க வேண்டும், இடது பக்கத்தில் யார் இருக்க வேண்டும், யாருடைய சொல்லுக்கு யார் கட்டுப்பட வேண்டும், நீங்கள் அம்பு எறிய வேண்டும், நீங்கள் வாள் வீச வேண்டும், நீங்கள் ஈட்டி எறிய வேண்டும், அத்தனையும் நபி அவர்கள் வகுத்தார்கள். எந்த ஒண்ணும் சும்மா உங்களுக்கு என்ன தெரியுதோ நீங்க போய் செய்யுங்க, நீங்க என்ன தெரியுதோ நீங்க செய்யுங்க, இப்படி அல்ல. இன்று வரைக்கும் கொரில்லா தாக்குதல் கொரில்லா தாக்குதல்னு சொல்றாங்கல்ல, இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்தது யார்? யார் கற்றுக் கொடுத்தா கொரில்லா தாக்குதல்? என்னைக்காவது முஸ்லிம்கள் நம்ம யோசிச்சோமா? கொரில்லா தாக்குதலை அறிமுகப்படுத்தியது யார்? கொரில்லா தாக்குதலை செய்தது யார்? உஹது போர் மிகப்பெரிய போர், மிகப்பெரிய போர். இந்த போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமிடுகிறார்கள். கொரில்லா தாக்குதலை நபி அவர்கள் அறிமுகப்படுத்துறாங்க. கொரில்லா தாக்குதல் என்றால் நாம் அவர்களை தாக்குவோம், அவர்களுடைய தாக்குதலுக்கு நாம் ஆளாக மாட்டோம். அவங்க நம்மளை தாக்குவாங்க, அந்த தாக்குதலுடைய தாக்கம் நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இதுக்கு பேர் கொரில்லா தாக்குதல். இதை யார் அறிமுகப்படுத்தினாங்க? நபி அவர்கள் கொரில்லான்லாம் சொல்லல, இப்ப பேர் வச்சிருக்கிறாங்க அதுக்கு. ஒரு சாரார் தாக்கும், இன்னொரு சாரார் மறு சாரார் நம்மை தாக்கும் போது அவர்களுடைய தாக்குதலுக்கு நாம் உட்பட மாட்டோம், நம்ம எந்த பாதிப்புக்கும் அது ஆக்காது. உஹது போரில் நபி அவர்கள் திட்டமிடுகிறார்கள். ஒரு மலையின் மீது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேரை நிறுத்துகின்றார்கள். இந்த ஐம்பது பேருடைய வேலை என்ன? நீங்க இங்க நின்றுகிட்டே இருக்கணும். யாராவது மலை ஏறி வந்தால் அப்ப நீங்க அவங்கள தாக்கணும்.
எங்களுடைய கட்டளை வரும் வரைக்கும் நீங்க மலையை விட்டு இறங்கவே கூடாது. எப்படி நபி அவர்கள் சொல்றாங்க? கீழ் இருக்கக்கூடிய நாங்கள் எதிரிகளால் கொல்லப்பட்டு எங்களுடைய உடல்கள் சிதறடிக்கப்பட்டு பறக்கக்கூடிய கழுகும் பருந்தும் வந்து எங்களுடைய உடலை கொத்தி தின்றாலும் நீங்கள் மலையிலிருந்து இறங்கக்கூடாது. நபி அவர்கள் சொல்லிய வார்த்தை இது உஹது போர்ல. எங்களுடைய உடலை எதிரிகள் கழுகும் பருந்தும் வந்து கொத்தி தின்றாலும் நீங்க இறங்கவே கூடாது, நீங்க அங்கே தான் நிக்கணும், என்னிடம் இருந்து கட்டளை வரும் வரைக்கும். இதுதான் கொரில்லா தாக்குதல். இந்த இடத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலையின் மீது நிக்க வைத்த அந்த படையை நீங்க மலைக்கு மேல நிற்கும் போது யாராவது ஏறி வந்தாங்க அப்படின்னா குதிரையிலேயோ ஒட்டகத்துல ஏற முடியாது. கடினமான மலை. இன்னைக்கும் நீங்க போய் பார்க்கலாம் அது மலை, கடினமான மலை, சர்வசாதாரணமெல்லாம் ஏறி வர முடியாது. ஒரு மனிதர் கஷ்டப்பட்டு நட நடையில தான் ஏறி ஏறி வருவார். அப்படி ஏறி வரும்போது வரக்கூடிய நபரால் தாக்கலாம் முடியாது. கஷ்டப்பட்டு ரெண்டு கையை வச்சு புடிச்சிட்டு தான் வரணும். அவரால் ஈட்டி எடுத்தோ இல்ல வில் எடுத்தோ தாக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஆனா நீங்க என்ன செய்யலாம்? வரக்கூடிய நபரை தாக்கலாம். ஒருவேளை கீழிருந்து உங்களை தாக்க நினைத்தால் அவர்களுடைய விற்கள் வீரியமா உங்ககிட்ட வராது. ஆனா நீங்க மேல இருக்கிறதுனால உங்களுடைய விற்களும் அம்புகளும் உங்களுடைய தாக்குதல்களும் வீரியமாக கீழே இருப்பவர்களை நோக்கி செல்லும். இதுக்கு பேர் தான் கொரில்லா. இந்த தாக்குதலை உஹது போரில் நபி அவர்கள் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள். எத்தனை எத்தனை மன்னர்கள் நபி அவர்களுடைய ஒவ்வொரு போர்களையும் எடுத்து பாடம் எடுத்திருக்கிறார்கள். தாக்குதல் என்றால் இப்படித்தான் செய்ய வேண்டும், தாக்குதல் என்றால் இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று பாடம் பற்று பாடம் பெற்றுக்கொண்ட பல மன்னர்கள். ஆனா இதெல்லாம் மக்கள் சொல்ல மாட்டாங்க வெளியே, ஏனென்றால் இஸ்லாத்திற்கு அது வலுவாக சேர்ந்துவிடும். இப்ப திட்டமிடுதலை அவ்வளவு துல்லியமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியதை நாம் பார்க்கின்றோம். இஸ்லாம் ஒவ்வொரு அமல்களையும் நமக்கு திட்டமிட சொல்லி எப்படி சொல்லிக் கொடுக்குது தெரியுமா? அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான். அஞ்சு வேளை தொழுகை கடமை. நீங்க பாட்டுக்கு நீங்க தொழுங்க, பதினேழு ரக்காத்தை நீங்க அப்படியே தொழுது முடியுங்க. அப்படியே அல்லாஹ் சொன்னான். ஃபஜ்ர் இந்த நேரத்துல இருந்து இந்த நேரத்துக்குள்ள ஃபஜ்ருடைய ஃபர்ல் இத்தனை ரக்காத், லுஹருடைய ஃபர்ல் இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரைக்கும், இப்படிதான் நீங்க தொழணும். முதல் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும், அதுக்கு துணை ஏதாவது நீங்க ஓதிக்குங்க. ஃபஜ்ருடைய கிராத் பகிரங்கமா ஜஹரியத்தா இருக்கும், லுஹருடைய கிராத் சிறியத்தா இருக்கும், ரகசியமா இருக்கும், நீங்க வெளிப்படுத்தக்கூடாது. அசருடைய கிராத் அப்படித்தான் இருக்கும், அது இந்த நேரத்துல நீங்க பண்ணணும். மகரிபுடைய கிராத் ரெண்டு ரக்காத்துல ஜஹரியத்தா இருக்கும், ஒரு ரக்காத்துல சிறியத்தா இருக்கும்.
எப்பேற்பட்ட திட்டங்கள்! என்ன நமக்கு புரிய வைக்கிறான் அல்லாஹ் தஆலா? நோன்பு நீங்க இப்படி சஹர் செய்யணும், இப்படி இஃப்தார் பண்ணணும், இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் நீங்கள் செய்யக்கூடாது இது, நீங்க செய்ய வேண்டியது இது, நீங்கள் இரவு காலங்களில் இப்படி இப்படி இருக்கலாம். எப்படிப்பட்ட திட்டமிடல்! உங்களுடைய ஜகாத் சதகா நீங்கள் எப்படி திட்டமிட வேண்டும். ஹஜ்ஜுடைய காலம், ஹஜ்ஜுடைய காலத்தில் தான் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். என்னென்ன, எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், சஈனா என்ன, தவாஃப்னா என்ன, நீங்கள் அணியக்கூடிய உடை என்ன ஹஜ்ஜிலே. இந்த திட்டமிடலை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காமிக்கின்றான், நீங்களும் திட்டமிட்டு செயல்படுங்கள். சும்மா குட்டாம்போக்கில் எதையும் செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சமயோஜ புத்தி கூர்மையை கொண்டு நிதானத்தோடு செயல்படுங்கள். பிராட் மைண்டோட யோசிங்க, வருங்காலத்திற்கு யோசிங்கள். வருங்கால எதிர்காலத்திற்கு எப்படி உங்களுடைய சந்ததிகளை உருவாக்க வேண்டும் என்பதை என்ன செய்யணுமோ அதன் அடிப்படையில் திட்டமிடுதலை கொண்டு செய்யுங்கள். இஸ்லாம் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல் ரூபமும் அல்லாஹ் தஆலா திட்டமிட்டு செயலாக்கி இருக்கின்றார். நாமும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா எறும்பிடம் இருந்து நமக்கு புரிய வைக்கின்றான். திட்டமிடுதல் என்பது எறும்பிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அடுத்த கட்டம். மூன்றாவது மிக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.